அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் சுதந்திரத்தின் தந்தை என போற்றப்படும் இலங்கையின் முதலாவது பிரதமர் D S சேனாநாயக்கை பற்றி பார்க்கலாம். 1884ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 20ஆம் திகதி போட்டாலே, அது தற்போதைய கம்பஹ மாவட்டத்தின் மீரிகம என்ற இடத்தில் முதலியார் டான் ஸ்பாட்ட சேனாநாயக்க மற்றும் டோனா கேத்தரின் எலிசபெத் பெரேரா குணசேகர சேனாநாயக்க தம்பதிகளுக்கு பிறந்தார். அவருக்கு டான் சார்ல்ஸ் சேனாநாயக்க மற்றும் ஃபெட்ரிக் ரிச்சர்ட் சேனாநாயக்க என்ற இரண்டு மூத்த சகோதரர்கள் மற்றும் மரியா பிரான்சஸ் சேனாநாயக்க என்ற ஒரு சகோதரியும் இருந்தனர். இவருடைய சகோதரி FH Dias பண்டாரநாயக்கவின் மனைவி ஆவார். கிராமப்புற பின்னணியில் வளர்ந்ததினால் அவர் பழமைவாதியாகவும் சிங்கள பாரம்பரியத்துடன் இருக்க வேண்டியதாயும் இருந்தது. மதத்தை பொறுத்தவரை தனது புத்த மதத்தை அவர் அரசியல் மயமாக்கவில்லை. ஆனால் அதை வாழ்க்கையின் ஒரு அங்கமாக எடுத்துக்கொண்டார். 1851ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆங்கிலிக்கன் பாடசாலையான சென்ட் தாமஸ் கல்லூரியில் ஆரம்ப கல்வியை கற்றார். கல்வியில் அவர் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. ஆனாலும் கிரிக்கெட் விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்டவராக விளங்கினார். பாடசாலை கல்வியை முடித்தவுடன் இலங்கையின் பழமையான விளையாட்டுக் கழகங்களான சிங்களி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் நார்த் ஸ்கிரிப்ட் கிரிக்கெட் கிளப் ஆகியவற்றிற்காக விளையாடினார். சிறிது காலம் சர்வே ஜெனரல் டிபார்ட்மெண்டில் எழுத்தாளராக பணிபுரிந்தார். அவருடைய தந்தையார் ஒரு முதலியார், அத்துடன் மிக பெரிய செல்வந்தர். தந்தையின் அனைத்து தொழில்களையும் அவரது மூத்த அண்ணனான டான் சார்ல்ஸ் சேனாநாயக்கவே கவனித்து வந்தார். அவருடன் இணைந்து பிளான்டராக அவர்களின் தோட்டங்களை நிர்வகிக்கத் தொடங்கினார். அது மட்டுமின்றி அவர்களின் தோட்டங்களுக்கு ரப்பரை அறிமுகப்படுத்தினார். மேலும் FR சேனாநாயக்கவின் மனைவியின் கஹட்டகா கிரஃபைட் சுரங்கத்தையும் இவரே நிர்வகித்தார். அத்துடன் லோ கண்ட்ரி ப்ராடக்ட்ஸ் அசோசியேஷன் மற்றும் ஓரியன்ட் கிளப்பில் அங்கத்தவரானார். D S சேனாநாயக்க 1910ஆம் ஆண்டு மோலி துணுவிலவை மணந்தார். அவர் அப்போதைய கொழும்பு மாநகர சபையின் செயலாளராக இருந்த RR Dunuwila மற்றும் கிரேஸ் ஜெயதிலக ஆகியோரின் மகளாவார். அவர்களுக்கு டட்லி ஷெல்டன் சேனாநாயக்க மற்றும் ராபர்ட் பராக்கிரம சேனாநாயக்க ஆகிய இரு மகன்கள் இருந்தனர். அவரது மூத்த மகன் டட்லி ஷெல்டன் சேனாநாயக்க D S சேனாநாயக்கவிற்கு பின் 1952 பிரதமரானார். 1914ஆம் ஆண்டு கிரஃபைட் சுரங்க தொழில் பற்றி ஆராய மடகஸ்காருக்கு அனுப்பப்பட்ட அரச கமிஷனின் அங்கத்தவராக தேர்வு செய்யப்பட்டார்.
1915ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் நாள் கம்பளை நகரத்தில் வருடா வருடம் நடைபெறும் கம்பொல பெரஹரவின் போது சிங்களவர்களுக்கும் இலங்கை மூர் முஸ்லிம் சமூகத்திற்கும் இடையில் கலவரம் ஏற்பட்டது. இந்த கலவரம் இலங்கை முழுவதும் பரவியது. இதில் டெம்பரன்ஸ் எனும் அமைப்பும் கலந்து கொண்டது. இது ஒரு தேசிய சுதந்திர இயக்கமாக இயங்கி வந்தது. இந்த அமைப்பில் சேனாநாயக்க சகோதரர்களும் அங்கத்தவர்களாக இருந்தனர். இந்த கலவரத்தின் போது 116 பேர் கொல்லப்பட்டதுடன் ஏராளமான சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. இக்கலவரத்தில் கலந்து கொண்ட சேனாநாயக்க சகோதரர்களும் கைது செய்யப்பட்டு 46 நாட்கள் வெலிக்கட சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டனர். இவர்களுக்கு எதிராக எந்த ஒரு குற்றப்பத்திரிகையும் சமர்ப்பிக்கப்படாததால் இவர்கள் குற்றவாளிகள் இல்லை என அறிவித்து விடுதலை செய்யப்பட்டனர். 1919ஆம் ஆண்டு FR சேனநாயக்க இலங்கை மகாஜன சபா எனும் அரசியல் கட்சியை ஆரம்பித்தார். இதில் DS சேனநாயக்க முக்கிய பொறுப்புகள் வகித்தார். அத்துடன் YMBAவில் இணைந்து சிங்கள பௌத்த இளைஞர்களை ஒன்று திரட்டினார். 1924ஆம் ஆண்டு எந்த ஒரு எதிர்ப்புமின்றி நீர்கொழும்பு சட்டசபை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அவர் சட்ட மேலவையின் அதிகாரப்பூர்வமற்ற உறுப்பினர்கள் குழுவின் செயலாளரானார். கிராமப்புறத்திலிருந்து வந்ததால் விவசாய நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசனம் தொடர்பான விடயங்களில் அதிக ஆர்வத்துடன் செயல்பட்டார். அவர் அதிகாரப்பூர்வமற்ற உறுப்பினர்களின் மூத்த செய்தி தொடர்பாளராக இருந்த போதிலும் 1921 முதல் 31 வரையிலான இந்த 10 ஆண்டு காலப்பகுதியில் சட்டமன்றத்தில் அவரது செயல்திறன் அவ்வளவாக இல்லை. காரணம், அவர் ஒரு சிறந்த பேச்சாளர் அல்ல. ஆனால் தனது சொந்த ஆங்கிலத்தில் தனது கருத்துக்களை தெளிவாகவும் மற்றவரை கவரக்கூடிய வகையிலும் வெளிப்படுத்தக்கூடியவர். 1926ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி FR சேனநாயக்க புத்தகயா யாத்திரையின் போது காலமானார். அதன் பின் இலங்கையின் சுதந்திர இயக்கத்தின் தலைமையை தானே ஏற்றுக்கொண்டார். 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி எங்களுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைத்ததா அல்லது எங்கள் தலைவர்கள் சுதந்திரத்தை விரும்பினார்களா என்பதை பற்றி இனி பார்க்கலாம். 1815ஆம் ஆண்டு மார்ச் 2ஆம் திகதி மலையக ஒப்பந்தம் கையெழுத்தானதும் முழு இலங்கையும் பிரித்தானிய ஏகாதிபத்தியத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இந்தியாவின் நிலையும் இதுவே. பிரித்தானிய ஏகாதிபத்தியத்தில் இருந்து விடுபட இந்திய தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடி அரசியல் அமைப்பில்லாத இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கினார்கள். இவ் அமைப்பில் அனைத்து பெரிய தலைவர்களும், அதாவது அன்றைய காலத்தில் இருந்த இந்தியாவின் மிகப்பெரிய தலைவர்களான மகாத்மா காந்தி, நேரு, சுபாஷ் சந்திரபோஸ், முகமது அலி ஜின்னா போன்ற தலைவர்கள் இடம்பெற்றனர். இவர்களுக்கு இருந்த ஒரே நோக்கம் மற்றும் ஒரே குறிக்கோள் இந்தியாவின் சுதந்திரம்.
இதை பார்த்த நம் அரசியல் தலைவர்களும் அதை போன்றதோர் அமைப்பை உருவாக்க தீர்மானித்தனர். 1919ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் திகதி இலங்கை தேசிய காங்கிரஸ் அல்லது சிலோன் நேஷனல் காங்கிரஸை அமைத்தனர். அதன் முதல் நிறுவனர் பொன்னம்பலம் அருணாச்சலம். 1888ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சிலோன் நேஷனல் காங்கிரஸ் மற்றும் 1917ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சிலோன் ரிஃபார்ம் லீகின் அங்கத்தவர்களால் இவ் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த இயக்கத்தில் அனைத்து இன தலைவர்களும் இருந்தனர். இதன் குறிக்கோளும் சுதந்திர இலங்கையே. இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட அன்று E.W. Jayewardene, அதாவது J.R. ஜெயவர்தனவின் தந்தை, ஒரு பரிந்துரையை சமர்ப்பித்தார். இதுவே அவர் சமர்ப்பித்த அறிக்கை. இன்று முதல் இந்த சங்கம் இலங்கை தேசிய காங்கிரஸ் என்ற பெயரில் அழைக்கப்படும். இது ஒரு அரசியல் அமைப்பாகும். இதன் ஒரே குறிக்கோள் டொமினியன் முறையில் ஒரு சுதந்திர அரசை நிறுவுவதாகும். இது ஒரு அரசியல் கட்சியாக செயற்படுவதால் இந்த அமைப்பில் இருந்த அனைத்து தலைவர்களும் கட்சியின் தலைமை பதவியின் மீது பேராசை கொண்டனர். அது மட்டுமன்றி இந்த இயக்கத்தை தமது அதிகாரத்திற்குள் வைத்துக் கொள்ள பலரும் முயன்றனர். D.S. சேனாநாயக்கவும் விதிவிலக்கல்ல. இதனால் கருத்து முரண் முற்றியது. சிறுபான்மையின தலைவர்கள் மற்றும் பல முற்போக்கு தலைவர்கள் இவ் அமைப்பை விட்டு வெளியேறினர். உண்மையில் D.S. சேனாநாயக்கவிற்கு முழுமையான சுதந்திரம் பெற வேண்டும் என்ற ஆர்வம், விருப்பம் இருந்ததா என்ற கேள்விக்கான பதில் இந்த காணொலியை இறுதி வரை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இலங்கையின் தற்போதைய அரசியல் அமைப்பு அல்லது யாப்பை ஆராய்ந்து அரசியல், சிவில் மற்றும் அனைத்து சமூகங்களிடமும் கருத்துக்களை பெற்று ஒரு புதிய அரசியல் அமைப்பிற்கான பரிந்துரைகளை வழங்குவதற்காக டொனமூர் ஆணைக்குழு நவம்பர் மாதம் 13ஆம் திகதி 1927 அன்று இலங்கையை வந்தடைந்தது. இவ் ஆணைக்குழு இலங்கையில் ஜனவரி 18, 1928ஆம் ஆண்டு வரை இருந்தது. இந்த ஆணையத்தில் 4 அங்கத்தவர்கள் இருந்தனர். அவர்கள் the Earl of Donoughmore, Sir Matthew Nathan, Sir Godfrey Butler, Dermot Shields. இவ் ஆணையம் 34 அமர்வுகளை நடத்தியது. இதில் 140 சாட்சிகள் மற்றும் பிரதிநிதிகளை நேர்காணல் செய்தது. அத்துடன் பல்வேறு விடயங்களில் இயக்கங்கள், அமைப்புகள், சிவில் அமைப்புகள், பொதுமக்கள் என பலதரப்பட்ட கோணங்களில் கருத்துக்களை பெற்றது. அது மட்டுமன்றி இலங்கையின் பல இடங்களுக்கு சென்று பல சமூகங்களிடம் கருத்துக்கள் பெறப்பட்டன. இவ்வாணையம் பிரதானமாக இலங்கைக்கு சர்வஜன வாக்குரிமை வழங்குவது பற்றியும் இவ் அமைப்புகளிடம் கருத்துக்களை பெற்றது.
இவ் ஆணையத்திற்கு இலங்கை தேசிய காங்கிரசும் அதன் பரிந்துரைகளை வழங்கியிருந்தது. அவையாவன முறையே தேர்தல் நடத்தி சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் ஒருவரை ஆளுநர் பிரதமராக நியமிக்க வேண்டும். பிரதமர் அமைச்சரவையை நியமிப்பார். பாதுகாப்பு, வெளியுறவுத்துறை மற்றும் நிதி அமைச்சு பிரித்தானியர்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். ஆளுநர் பாராளுமன்றத்திற்கு கட்டுப்பட்டவராக இருக்க வேண்டும். புதிய சட்டங்கள் உருவாக்கப்படுகையில் ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளதை இலங்கை தேசிய காங்கிரஸ் ஏற்றுக்கொள்கிறது. 60 பேர் கொண்ட அரசியல் அமைப்பு சபை உருவாக்கப்பட வேண்டும். மாத சம்பளம் ரூபாய் 50ற்கு மேல் பெறுபவர்களுக்கு மட்டுமே வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும். அக்காலத்தில் ரூபாய் 50 என்பது மிகப்பெரிய வருமானமாகும். 1930களில் இலங்கையின் சனத்தொகை சுமார் 55 லட்சம் பேர். அதில் வெறுமனே 2 லட்சம் பேருக்கே வாக்குரிமை இருந்தது. ஏ.இ. குணசிங்க தலைமையிலான இலங்கை தொழிலாளர் கட்சி மற்றும் யாழ் இளைஞர் அமைப்பு மட்டுமே அனைத்து மக்களுக்கும் வாக்குரிமை வழங்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டது மட்டுமன்றி அதற்காக போராடியது. இந்த இரு அமைப்புகளைத் தவிர வேறு எந்த ஒரு அமைப்பும், ஏன் எந்த ஒரு அரசியல் தலைவரும் இலங்கைக்கு சர்வஜன வாக்குரிமை வேண்டும் என கோரவில்லை. D.S. சேனநாயக்கே கூட சர்வஜன வாக்குரிமை பற்றி பேசியதாக எந்த ஒரு தகவலும் இல்லை. அது மட்டுமன்றி இலங்கையின் தேயிலை மற்றும் ரப்பர் தோட்டங்களில் சுமார் 7 லட்சம் இந்திய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருப்பதாகவும் அவர்களில் வயது வந்தவர்கள் அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டால் சபையின் பெரும் எண்ணிக்கையிலான கிராமப்புற ஆசனங்கள் அவர்களுக்கே செல்லும் என்றும் D.S. சேனநாயக்க கூறினார். அப்படியிருந்தும் டொனமூர் ஆணையம் இலங்கைக்கு சர்வஜன வாக்குரிமை வழங்கியது. 1940இல் ஹேவாஹெட்டையில் உள்ள மூலோயா தோட்டத்தில் ஒரு வேலைநிறுத்த போராட்டம் ஆரம்பமானது. அக்காலத்தில் தோட்டத் தொழிலாளர்கள் மத்தியில் இரண்டு முக்கிய தொழிற்சங்க அமைப்புகள் இருந்தன. ஒன்று இலங்கை இந்திய காங்கிரசின் தொழிற்சங்க அமைப்பு, மற்றொன்று சமசமாஜிஸ்டுகளின் தலைமையிலான அகில இலங்கை தோட்ட தொழிலாளர்கள். இது ஒரு தன்னிச்சையான வேலைநிறுத்தம். பெரும்பாலும் கங்காணிகள், அதாவது தோட்ட கூலிகளின் மேற்பார்வையாளர்கள் மற்றும் சில ஊழியர்களால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட கடுமையான அழுத்தம் காரணமாக டிசம்பர் 29 அன்று தன்னிச்சையான வேலைநிறுத்தம் ஆரம்பமானது. தொழிலாளர்களின் பிரதிநிதிகள் 30ஆம் திகதி காலை அகில இலங்கை தோட்டத் தொழிலாளர் சங்க அலுவலகத்திற்கு வந்தனர். அங்கு பிலிப் குணவர்தனவும் கட்சியின் தலைவருமான கலாநிதி கொல்வினார் டி சில்வாவும் அலுவலகத்தில் பிரசன்னமாகி இருந்தனர். அத்துமீறல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட எங்கள் ஒன்றிய செயலாளர் தோழர் வேலுச்சாமி அவர்களை சம்பவ இடத்திற்கு சென்று முடிந்தால் தகராறை தீர்ப்பதற்காக தோட்டக்காரர் திரு ஸ்பாலிங்குடன் பேச்சுவார்த்தை நடத்தும்படி கேட்டுக்கொண்டோம். ஆனால் திரு ஸ்பாலிங்கிற்கும் அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் அதிகாரிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதால் இந்த விடயம் கண்டியில் உள்ள ஒன்றியத்தின் தலைமையகத்திற்கு தெரிவிக்கப்பட்டது.
தொழிற்சங்கத்தினால் சம்பள பிரச்சினையை எழுப்புவது என தீர்மானிக்கப்பட்டு போராட்டம் தொடர்ந்தது. இந்த போராட்டத்தை அடக்க போலீஸ் அனுப்பப்பட துப்பாக்கிச் சூட்டில் 10 ஜனவரி 1940ஆம் ஆண்டு கோவிந்தன் எனும் தோட்டத் தொழிலாளி மரணமடைந்தார். இதனால் இந்த போராட்டம் தீவிரமடைந்தது. நாடு முழுவதிலும் உள்ள தோட்டத் தொழிலாளர்கள் போராட்டத்தை அறிவித்தனர். லங்கா சமசமாஜ கட்சியால் உருவாக்கப்பட்ட நாடு தழுவிய போராட்டத்தின் விளைவாக அரசாங்கம் ஒரு சிறப்பு விசாரணை குழுவை நியமிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கலாநிதி கொல்வினார் டி சில்வா கட்சியின் தலைவராகவும் கொழும்பில் மிகவும் வெற்றிகரமான குற்றவியல் சட்டத்தரணிகளில் ஒருவராகவும் அவர் தோட்டத்தில் போலீசார் மற்றும் முதலாளிகளின் ஒருங்கிணைந்த பங்கையும் இந்த போராட்டத்தின் காரணத்தையும் மிகவும் திறம்பட வெளிப்படுத்தினார். கோவிந்தன் கொலையானது நாட்டையே ஒரு புரட்சிக்கு வித்திட்டது. நாடு முழுவதும் போராட்டங்கள், வெகுஜன கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் பிரதானமானது காலி முகத்திடல் மைதானத்தில் மார்க்சிஸ்ட் அல்லாத அமைச்சர்களின் பங்கேற்புடன் நடைபெற்ற கூட்டமாகும். இதில் அனைத்து தலைவர்களும் பங்கேற்றனர். சபைத் தலைவரான Baron Jayathilaka police inspector general PN பேங்கிடம் criminal வழக்கை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொண்டார். அதை PN bank நிராகரித்தார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரின் பரிந்துரையை மீறி ஆளுநர் PN பேங்கை ஆதரித்தார். வயதான சபைத் தலைவரான Baron Jayathilaka police inspector general PN பேங்கின் கீழ்ப்படியாமைக்காக தனது ராஜினாமா கடிதத்தை ஆளுநருக்கு அனுப்பினார். இலங்கை மற்றும் பிரிட்டிஷ் உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்பட்ட மோசமான சூழ்நிலையை சமசமாஜிஸ்டுகள் உடனடியாக பயன்படுத்தி கொண்டனர். பிலிப் குணவர்தன இரண்டு புரட்சிகர பரிந்துரைகளை சமர்ப்பித்தார். அதில் முக்கியமானது, காவல்துறை மற்றும் இதர துறைகளை ஆளுநரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சபைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்ததை இந்த கவுன்சில் ஆதரிக்கும். அதே வேளையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினர்கள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக ஆளுநரின் அதிகாரங்களை ஒழிப்பதற்கும் பூரண தேசிய சுதந்திரத்தை அடைவதற்கும் மக்கள் உடனடியாக நாடு தழுவிய நேரடி வெகுஜன போராட்டத்திற்கு தயாராக வேண்டும். இதுவே அந்த தீர்மானமாகும். உண்மையில் DS சேனாநாயக்கவிற்கு சுதந்திரம் பெறும் எண்ணம் இருந்திருந்தால் இதையே ஒரு காரணமாக வைத்து போராட்டத்தில் கலந்து கொண்டு இன்னும் போராட்டத்தை வலுப்படுத்தி ஏன் போராட்டத்தில் வெற்றியும் பெற்றிருக்கலாம். இலங்கைக்கு சுதந்திரமும் கிடைத்திருக்கும். ஆனால் ஏன் செய்யவில்லை? அதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. இந்த போராட்டத்தை ஆரம்பித்து முன்னின்று நடத்தியது இடதுசாரிகள். இப்போராட்டம் வெற்றி பெற்றால் NM Perera ஒரு பிரசித்தி பெற்ற தலைவராகியிருப்பார். அதை DS சேனநாயக்க விரும்புவாரா?
இரண்டாவது, இக்காணொலியை முழுமையாக பார்த்தால் உங்களுக்கே புரியும். இந்த பரிந்துரை இலங்கை தேசிய காங்கிரசின் தலைமையையே ஆட்டம் காண வைத்தது. D S சேனநாயக்க அதிர்ந்து போனார். அவர் உடனே ஆளுநரை சந்திக்க செல்கிறார். ஆளுநரை சந்தித்து ஆளுநர் செய்த தவறையும் அதனால் நிகழப்போகும் அனர்த்தத்தையும் விளக்கினார். அது மட்டுமன்றி ஆளுநருக்கும் மந்திரிகளுக்கும் இடையில் ஒரு சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தார். அப்பேச்சுவார்த்தையின் போது சில முடிவுகள் எடுக்கப்பட்டன. இதன்பின் மந்திரி சபையில் எடுக்கப்படும் அனைத்து முடிவுகளும் ஆளுநரின் அனுமதி பெற தேவையில்லை, எதற்கெல்லாம் அனுமதி பெற வேண்டும், எதற்கெல்லாம் அனுமதி பெற தேவையில்லை என ஆராய்வதற்கு ஒரு குழு அமைக்கப்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதை அனைவரும் ஒரு மனதுடன் ஏற்றுக்கொண்டனர். அத்துடன் பிலிப் குணவர்தனவின் தீர்மானம் செயலற்று போனது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். நமது வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து ஆதரவளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி.